பக்கோடா பக்கோடா, அட நேத்து சுட்ட நமுத்து விட்ட பழைய பக்கோடா.
சொக்காடா, அத போட்டுக்கிட்டு வந்தா நீயும் பெரிய கொக்காடா.
எனக்கு உங்களுக்கு தான் சண்டை, இந்த பாஷாவுக்கும் ஆண்டோனிக்கு தான் சண்டை. நீ சாகணும், இல்ல நான் சாகணும். உன்னுடைய ஆளுங்க சாகணும், இல்ல என்னுடைய ஆளுங்க சாகணும். இது மட்டும் இல்ல, அப்பாவி மட்டும் இல்ல. இப்ப தெரிஞ்சு போச்சு, நீ ஒரு கோழை, ஒரு கோழை கூட சண்டை போடுறது.
எனக்கு உங்களுக்கு தான் சண்டை. இந்த பாஷாவுக்கும் ஆண்டோனிக்கு தான் சண்டை. இதுல நீ சாகணும், இல்ல நான் சாகணும். உன்னுடைய ஆளுங்க சாகணும், இல்ல என்னுடைய ஆளுங்க சாகணும். பொதுமக்கள் இல்ல, அப்பாவி மக்கள் இல்ல. இப்ப தெரிஞ்சு போச்சு, நீ ஒரு கோழை. ஒரு கோழை கூட சண்டை போடாத.
சைக்கிள் கேப்ல உனக்கு வச்சிருக்கடி ஆப்பு.
இளைஞர் நபதி சார்பாக நடத்தப்படும் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு நமது பொதுமக்களும் சுற்றுவட்டார பொதுமக்களும் திரளாக வருகை தந்து இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியினை கண்டுகளிக்குமாறு உங்களை இளம் புயல் இளைஞர் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அது சமயம் நமது கரகாட்டம் தொடங்க கயிறு யார் இருந்தாலும் அந்த கயிறை நாடகமேடை முன்பு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். ஸ்ரீ ரணகாளி அம்மன் கோயில் முன்பாக நடத்தப்பட்ட கரகாட்டத்திற்கு கயிறு வழங்கிய நபர்கள் தயவு செய்து கயிறை நாடக மேடை முன்பு கொண்டு வருமாறு
நல்லா உங்க அண்ணன்ட்ட சொல்லி அண்ணன் பேச கம்மியா
பக்கோடா பக்கோடா, அட நேத்து சுட்ட நமுத்து விட்ட பழைய பக்கோடா.
கொக்காடா, அத போட்டுக்கிட்டு வந்தா நீயும் பெரிய கொக்காடா.
பூவாய் அக்காடா, வறுத்த கோழி சுக்காடா.
ஏ வீரம் பக்காடா, போட்டே உனக்கு முக்காடா.
உன்னாக்கு செக்கோடா, முக்கோடா, பெரிய பக்கோடா. பக்கோடா, பக்கோடா, அட நேத்து சுட்ட நமுத்து விட்ட பழைய பக்கோடா.
ஏய், காக்கி கொக்காடா, அத போட்டுக்கிட்டு வந்தா நீயும் பெரிய கொக்காடா.
உசிலம்பட்டி திருமங்கலம் ரோட்டு போல உன் அழகு இருக்கு தெரிஞ்சுக்கோடா.
கள்ளிப்பட்டி கரிசமண்ணு பூமி போலே உன் மூக்கு மொழி கருத்து கிடக்கு புரிஞ்சுக்கோடா.
புடிச்ச பொடியை நழுவிடாம புடுங்கு போது கச்சிதமா.
ஒண்ணும்.